இவ்வளவு செலவாச்சு, காசு கொடுத்துட்டு கிஃப்ட்ல கையா.
செலவு எடு, எடு, உனக்கு தான். நீ தான் குப்பையாச்சே.
இந்தா.
கண்ணாடியில போய் உன்னை பார்க்க கூடாது.
என்னடி இத்தனை இருக்கு?
வச்சுக்காயா?
ரொம்ப புடைக்கிருக்காயா செல்ஃபி ஸ்டிக்கு.
ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. நிறையா பேர் வந்து என்னோடய Instagram பேஜில் உங்களோட பர்த்டே vlog போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து vlog வந்து எடுக்கலை, என்னால் எடுக்க முடியல. So first of all sorry, உங்களோட ரிக்வெஸ்ட்டை வந்துட்டு என்னால் பண்ண முடியாததுக்கு வெரி சாரி. பட் என்னோடய கிஃப்ட் ஓப்பனிங், கேக் கட் பண்ணுற அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் வந்துட்டு இதில் வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய டீமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. எனக்காக எஃபர்ட் போட்டு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னால் அந்த இடத்துல வந்து சொல்ல முடியல. ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் the best பர்த்டேன்னு கூட சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தேன். நான் உங்ககிட்டலாம் சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி எனக்கு பிடிக்கல, இந்த பர்த்டே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். பட் அதே டோட்டலாக நீங்கள் எல்லோரும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டீங்க. So very very thank you so much. And எல்லாருக்கும் லவ் you all. உங்களோட பொன்னான நேரத்தை எனக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
எங்க இருக்கா?
அந்த கேக்லயே தான் பாத்து.
நான் வைக்கலையே.
சும்மா சும்மா இல்ல இல்ல அதெல்லாம் வைக்கல. ஃப்ரீ.
பயமா இருக்குப்பா உங்களை பார்த்தாவே.
வெயிட் ஆக ஃபுல்லா பாவம் நடுவுல.
கேக்குதா?
ஆ
வெயிட்டா இருக்கு. ஆமாடி, சும்மா தேடி தேடி.
வெயிட் இருக்காது. இங்க வா, கிட்ட வந்துரு காமி, கிஃப்ட் காமி.
ஐயோ, வச்சாங்க வைப்பாங்க.
ஏய் இரு இரு.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
இதையும் பொருள் முன்னே
அதை எழுதியே வச்சோம் நாங்க.
ஆ எடு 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 எடு
என்னங்கடா வெறும் கவரா வருது எல்லாம்.
எடு.
கவர் தானே உன் பேரு, அதெல்லாம் கவர்ல வச்சிருக்கோம் நாங்க. அதை கொஞ்சம் எடுத்து, அதை கொஞ்சம் எடுத்து படி, அதை படி படிடி.
இங்க வா. படி படி.
இவ்வளவு செலவாச்சு, காசை கொடுத்துட்டு கிஃப்ட்ல கையா வை.
ஆ எடு எடு எடு, உனக்கு தான் எடு.
செலவு பார்த்து எடு, எடு. எவ்வளவு இருக்கு கணக்கு பண்ணி காசை கொடுத்து அதுக்கப்புறம் மிச்சத்தை கிளீன் பண்ணு.
ஆ சரி இரு. ஆ இப்ப ஆ கண்டுபிடி.
பேப்பர்ல ஒரு ஒரு ஐடென்சிக் இருக்கு.
இதுலயா
இந்த இதுல
ஆ
அதுலயா
இதுல ஒரு ஐடென்சிக் இருக்கு. இதுல இருக்கு கண்டுபிடி.
கண்டுபிடி. ஏய் யாரா வேற கோமாளி பாரு. ஏய் கண்ணாடி வீடியோ எடுத்து போட்டுக்கற.
என்ன வண்டி தெரியுமா?
இது பாரு, எடு. சுத்தி பாரு, சுத்தி பாரு. ஆ இரு, அதான் வீடியோ காமி.
காமி.
படி படி.
ஃபர்ஸ்ட் போ, சாமிய கும்பிட்டுட்டு அப்புறம் கிஃப்ட் தேடு.
போய் சாமியை கும்பிடு. போ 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 போ.
சாமியை கும்பிடு, சாமியை கும்பிடு, கும்பிடு, நல்லா கும்பிடு.
சாமி கிட்ட வா, சாமி கிட்ட வா. சாமியை கும்பிடு, நல்லா கும்பிடு, திரும்பி கும்பிடு.
நல்லபடியா ஆம்பளை பையெல்லாம் வளர்க்கணும்.
நல்லபடியா. ஆ
லாவணியா லா லட்சுமணா மாத்திரணும்.
கிஃப்ட் தேடு.
அது உனக்கு தேவைப்படாது. ஏ இல்ல இல்ல, பிரிச்சிடாத.
ஏய் பிரிக்க கூடாது, பிரிக்க கூடாது.
இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா, வா வா, இங்க வா, இங்க வா.
ஏய் அதை கொண்டு வா, இங்க கொண்டு வா, அங்க வா. போயிரு.
உன்னை பார் யோகம் வரும். நல் என்ன யோகம் வரும்.
உன்னை பார் யோகம் வரும், நல்லா பாரு. சரி உன்னை பாரு ஃபர்ஸ்ட் போ.
தான் யோசி.
ஆ
ரொம்ப நேரம் போக கூடாது.
ஆ
என்ன தெரிகிறது?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
அதுல காமி காமி.
சவுண்டா பேசு, காத காத
காத பொத்து.
சவுண்டா பேசு.
போத்துடி எழுதிருக்கையா.
சாரி,
சரி ஓகே.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
அப்பா எது சவுண்டா இருக்கும் காதை பொத்துற அளவுக்கு அங்க போடுது. அதை காமி காமி காமி.
யார் வச்சது இந்த இடத்துல?
எனக்கு பிடிச்ச இடம் நீ ஒரு ஜடம்.
இடம் எனக்கு இந்த கிளாஸ்ல
ரொம்ப இங்கே ரொம்ப பிடிச்ச இடம்.
நீ உள்ள பொறுப்பா இருக்காங்க. எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா,
ஐயோ, இத வேற பார்த்தோம்.
எடுத்துடா, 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 எடுத்துடா. ஏய்
நீ ஒரு குப்பையா?
நீ ஒரு குப்பனா?
நீ ஒரு குப்பை.
எங்க நீ தான் குப்பையாச்சே.
இந்தா
கண்ணாடியில போய் உன்னை பார்க்க கூடாது.
Emotional damage.
ஏடு ஏடு வா, அத காமி, அங்க காமி.
நீ ஒரு லூசு, போய் பாரு ட்ரெஸ்ஸா.
ஆ நம்ம கிளாஸ்ல ட்ரெஸ் எல்லாம் எங்க இருக்கு?
ட்ரெஸ்
அவங்க காஸ்டியூம் பேக்.
ஆ போ.
இவங்க பேக்க திறக்கவே பயமா இருக்குமே.
ஐயா ஐயா
இங்க
உள்ள இருக்கா?
ஐயா பெரிய எங்க வெளிச்சல் வா, லிஸ்ட் எடுத்து வா.
டிக்கி அதுல கீழே வந்துருச்சா?
டிக்கி ஒழுங்காவே ஒட்ட மாட்டேங்கிறேன்.
டிக்கி அது ஒட்டல.
நீ ஒரு பக்கி, வண்டியில இருக்கு டிக்கி.
என் வண்டியில தானே டிக்கி இருக்கும். டிக்கிக்கு போ.
முதல்ல கண்டுபிடிச்சிட்டு போ.
யாரு
ஆ போ. ஏ போ கூட போ கூட போ. போ. ஆ சரி இவ வண்டி.
இவன் வண்டி எடுத்து வந்திருக்காளா?
ஆ போ. ஆ போ.
நீ வண்டி எடுத்து வந்தியா? என்னடி இத்தனை இருக்கு? இதுல எதுவுமே இல்லையே.
அது சாவி அவங்க வந்து கொடுத்துருத்தா.
இதுல எதுவுமே இல்ல. இருக்கு போ, மேல போ. நீ
நண்பன் போக நண்பன் மேல அதிசயத்துக்கு சாவியை மட்டும்
தேங்க்யூடா தம்பி.
What is this?
உட்காரு உட்காரு கீழே உட்காரு. இந்தா இதை பத்திரமா வச்சுக்கோ. இதெல்லாம் வச்சுக்கோ. நான் சொல்றதெல்லாம் ஓபன் பண்ணு. ஏய் வா எல்லாம். இரு இப்படி வை. இல்ல இல்ல நம்மளே சொல்லுவோம்.
Ah okay.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த பெரிய கிஃப்ட் எடு.
ஏ நல்லா கரெக்டா கட் பண்ணி பிரி டக்கு டக்குன்னு, எங்களுக்கு நேரம் ஆகுது.
ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
சால்னா பாக்கெட்டு கில்னா பாக்கெட்டு போராட்டம் கிரட்டா அதெல்லாம் பண்ணி வச்சிருப்பாளுங்க.
போதும் போதும்.
நீ ஆசைப்பட்ட பொருள்.
நீ எங்க எல்லார் மேலேயும் எவ்வளவு பாசமா இருக்கன்னு இந்த கிஃப்ட்ல தெரியும்.
ஆமா ஆமா ஆமா, அப்கோர்ஸ்.
கரெக்ட் தானடா? ஆமா கத்து மண்டை ஆகி பாரு. ஏய், டேய். அதான், போ, சீக்கிரம் வெளில போ.
என்ன எப்படி
உட்காரு, உட்காரு. உட்காரு, ஒட்ட முடியுமா? காமிங்க காமி. C C family happy birthday Lavanya Thiru.
Family happy Lavanya Thiru.
எங்களை நம்ப கைவிடப்படா. Very good very good.
ஐயா கிளினிக் பிளஸ் ஷாம்பு
எங்களுக்கு எத்தனை நாள் கொடுத்துருப்ப டிமிக்கி
நீங்க எல்லாருக்கும் என்ன கொடுப்ப? அல்வா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தேவைப்படும் கொடு.
எனக்கு தானே கொடுத்த.
பாத்தியா அல்வா அது கூட தர மாட்டா.
ஆ இது இது ஆ அது ஆ, மெதுவா திறக்கணும், ஆர்வப்படக்கூடாது. எல்லாமே உனக்கு தான்.
ஷவர்மா கடையில போய் நீ இழுப்ப தெரியுமா, ஷவர்மா எனக்கு தான் வேணும்னு.
நான் அப்பவே பார்த்தேன் நீங்க எவ்வளவு கஷ்டம்.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம் அந்த மைனஸை பார்த்தா
அண்ணே
ஓகே ஓகே ப்ரோ, சாரி மனசுல நினைச்சிருக்கேன் ப்ரோ. கேக்க கேட்க பாரு கேட்க பாரு.
கோலாகிட்டு
இதுதான் உன்னோட ட்ரெஸ்.
போடு கரெக்டா இருக்கான்னு பாப்போம். செமையா இருக்கு.
ஆமா தகிட தகிட.
அப்படியே எப்படி அப்படியே எப்படி அடுத்த கவர் அப்படியே எப்படி அப்படியே எப்படி தெரியுதா இல்லையா?
ஆ ஓகேயா. ஆ அடுத்த கவர் பிரிக்க கண்ணாடி போட்டு.
இல்ல தெரியாது தெரியாது கண்ணு தெரியாது.
சரி சைடில் வை சைடில் வை.
கண்ணெல்லாம் தெரியும்.
ஏ ஆல்ரெடி
என்ன எல்லாம் கேட்குற?
பால் டப்பாவா?
அதை ஓபன் பண்ண, அதுலயே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எனக்கு தெரியும்.
அதை ஓபன் பண்ணி பாரு, உனக்கு ரொம்ப பிடிச்சது.
அது எப்படா குடிப்பா?
அதான் பால் டப்பா நான் சொன்னேன்ல.
ஆ
அதுலதான் பாம்பு வச்சிருந்தேன்.
அதுல தான் இருக்கு. ஏய் ஏய் ஓன் சட்டி தானே.
அது என்ன
ஆ பாம்பு.
என்ன குரல் ஒரு மாதிரி இருக்கு? பிளாக் ஸ்டார்
ஐயா
அது டக்குன்னு பார்க்கவும் நான் அன்னைக்கு உன் பசங்களுக்கு எடுக்கல ஒரு ஒயிட் டிஷர்ட்
ஒரு ஹாஃப் அன் அவர்
ஒயிட் டிஷர்ட்
கேட்டேன்ல.
half an hour அடிக்கவா?
கேட்டியா?
எஸ்.
நீ ஒரு குப்பை, நீ ஒரு பக்கி.
நீ ஒரு பக்கி வண்டியில இருக்கு டிக்கி. டெனிம் கோட்டு நான் கேட்ட இல்லன்ட்டாங்க நேத்து.
பில்லு இங்க பாரு.
ஏங்க நாங்க ஆதி ம் ஏ
ஏய், என் பிளாக் பாக்ஸ் எனக்கு.
உனக்கு தான்ப்பா, வீட்டுக்கு எடுத்து போய் சாப்பிடுப்பா.
பிகாச்சு.
ஆ சரி, ஆ
இப்போவே சொன்னேன் அவளுக்கு இது வேணாம் நான் கேட்கணும்.
அவ்வளவுதான்.
சரி.
அண்ணே, ஒரு டவுட்.
என்ன
கிட்ஸ் எக்ஸல் எடுத்தீங்களா எல்லாத்தையும்?
இது இது இது
முக்கியமான ஒரு பொருள் மட்டும் வாங்க முடியல, சங்கடமா இருந்துச்சு, வாங்க முடியல.
என்னதுனே?
ஜட்டி மட்டும் இவ்வளோ இருக்காரா சொல்லாம
ஜட்டி.
பூ போட்டு பூ போட்டது
இருக்கோம்ல.
அதான் சொன்னியே பூ போட்டு ஜட்டி வாங்கினேன்னு, இல்லையா?
உன்னை அசிங்கப்படுத்த நாங்க தேவையில்லடி, நீயே போதடி.
என்னையா பேக் எடுத்துடணுமா? ஐயா செலவு, டேய் செலவுல பேப்பர் வாங்கினது எழுதலடா. அல்வா அஞ்சு ரூபா.
யார் அல்வா அவ கடையில இருந்தா?
ஆ அது பூசி போ ஊசி ஊசி போனது பூசணம் பிடிச்சதா இருந்துச்சு.
இல்ல, எனக்கு வாங்கினா அவங்க எல்லாருக்கும் சேர்த்துதான்.
அப்படியே ஓப்பன் பண்ண, அப்படியே ஓப்பன்
எல்லாமே தானே, எல்லாமே தானே.
இது எல்லாம் அவர் எனக்கு மட்டும்தான், மத்த எல்லாம்
அப்ப இவர் எப்படி பாணி அங்க போற ட்ரெஸ் காம்பினேஷன போடு.
நான் நான் தான் ப்ளூ செக்குடு போட்டிருக்கேன்.
ஆமா நீ என்ன போடு? ஆமா சக்காலத்தி கரெக்டா தானே போட்டிருக்கா, சக்காலத்தி கரெக்டா தானே போட்டிருக்கா.
அவர் செக்குடு போடலையே. நான் பிளாக் ஜீன் வாங்கியிருக்க மாட்டேன், கேட்டா
பரவாயில்லையே, இன்னொன்னு யூஸ் பண்ண முடியாது. குடுறி வாங்கடா. ஜிப் இருக்கு, நாங்க நாங்க கடையில போய் கேட்டா தெரியுமா, ஜிப் இருக்கா பேண்ட்ல?
குடி, இதை கூட கரெக்டா இருக்கு. ஜிப் இருக்கு, ஜிப் இருக்கு. நான் அந்த அக்காட்டே சொல்லி தான் வாங்கினேன். அவ ரொம்ப நேரம் பட்டன் போட்டு தான் அலையிறா.
ஆ சரி, அடுத்து வச்சிரு. அடுத்து உன் பக்கத்துல உள்ளது எடு. நீளமா இருக்குல்ல, கீழே கீழேயும் வெயிட்டா இருக்காடா?
பொம்மையா வெயிட்டா இருக்கு. என் கைக்கு வெயிட்டா இருக்கு.
இல்ல வெயிட்டா தான்டா இருந்துச்சு ஓரளவுக்கு.
பாம்பு வச்சிருக்கலாம். திறந்து வச்சு பட்டார்னு வெடிச்சு மூஞ்சி ஃபுல்லாக சிதறி இருக்கணும்.
ஏன்டா?
பிரி வேகம், ஏன் உன் வேகம் பத்தாது.
கமன் கமன் கமன்.
பிரி அப்படி நடுவில் போய் அடுத்து அந்த கிஃப்ட் பிரிக்கணும்.
வெண்மையான குணம் மென்மையான எங்க அண்ணன் போல வருமா?
ஏய் மூடியோட கழட்டியா பாரு பைத்தியம்.
ஆடா உடச்சிட்டாடா, கழட்டுடா, உடச்சிட்டா உடச்சிட்டா.
இல்ல இல்ல மூ ஓய் பிச்சிட்டியா?
இல்ல மூடிக்கலாம்.
மாட்டு.
ஆ தர தர.
ஏய் தோற, ஏய் இப்படி இப்படி ஓப்பன் டைப் ஸ்க்ரால் பண்ணு.
ஏய் மூடு, திருவு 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 எடு.
ஆ
ஆ உள்ள வை.
ஆ, அதுதான் இதுன்னு நினைச்சேன்.
ஆ உள்ள வை. எது நாங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த கிஃப்டா?
இந்த இப்படி அம இந்த டிஷர்ட்
அதை வச்சு இது பண்ணிக்கலாம்.
ஏய் ஏய் அத மூடு.
தான்
நீ கூட
ஏய் அவனை கொடுக்காத, அவன் இதை எடுத்துட்டு போறேன் நான் வீட்டுக்கு.
ஏ நீ கூட
வேணாம் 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 வேணாம், கொடுக்காத.
நான் சொன்னாலும் தர மாட்டேன்.
இந்த ஆஹா
ஏன்டா குடு, ஏன்டா குடு. இல்ல ஏன்டா தர மாட்டேன். இதுக்கப்புறம் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு எப்போ வீட்டுக்கு போய்? ஆமா ஆமா,
ஆமா, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அசோக்கு நான் தங்கிடுவேன். எல்லாரும் அசோக் இங்கே தூங்கிடலாம் எல்லாரும்.
சரி, எல்லாம் தூங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படியா? அப்படி கூட அவளுக்கு வாயிலேருந்து வரல பார்த்தியா அவளுக்கு? ஆமா.
நான் உங்களுக்கு நிறைய கிட்கேட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது கிக்கெட்டை
அதை நீயே சாப்பிடு.
என் பேக்கு ஃபுல்லா கிட்கேட் கிட்கேட்.
தின்னுட்டு கிக்கெட்டை தின்னுட்டு ஆ அதை தின்னுபிட்டு
எனக்கு எது பிடிக்குமோ அதெல்லாம் தானே உங்களுக்கும் பிடிக்கும்.
ஆடியோ இருக்கு, இல்லைன்னா நாங்களே தான் வாழணும். ஃப்ளிப்கார்ட் ஆர்டர் பண்ணி, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி
அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
ஃப்ளிப்கார்ட்.
எது
அது
நீங்க அது அதுன்னு சொன்னாலே என் மைண்ட் எல்லாம் ஜட்டிக்கு மட்டும்தான் போகுது.
வீடியோல இருக்குடா.
குப்பை கீழே போட்டா என்ன கூட்ட சொல்லுவீங்களே நீங்க.
அந்த பாரு டப்பா எடு, அந்த டப்பா எடு.
இந்த டப்பால போடு.
ஆ டப்பால ஆல்ரெடி குப்பை இருக்குல்ல, குப்பை வச்சுக்காயா.
ரொம்ப புடக்கிருக்காயா செல்ஃபி ஸ்டிக்கு.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
அவர் ரியாக்ஷன் என்ன பாரு.
நைஸ்யா.
உள்ள ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் ஆட்டாத.
சரி உள்ள லாஸ்ட் கிஃப்டியா துறையா டக்குன்னு. ஏய் ரெக்கார்டே போடா அந்த புள்ள.
சுத்தம்மா. ஆ சொல்லுங்கம்மா,
சொல்லுங்கம்மா.
மாமாவா?
சொல்லும்மா.
மெதுவா மெதுவா.
காலைல நீங்கள் ஒரு ஒம்பது ஒரு ஒம்பது மணிக்கு போல போறீங்களா? ஒம்பது ஒம்பது போல போவோம். நீங்கள் வரல அப்படின்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சிச்சு.
சீ.
ரெண்டு பேரும் ஓகே ஓகே ஓகே. சரி நீங்கள் காலைல போயிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
இதெல்லாம் எங்க கிடைக்கும்?
ஆ சரி Thanks.
அவ பாருங்க பாரு,
சரி ப்ரோ, இது உங்களுக்கு தெரியுமா அது என்னன்னு?
அவனுக்கு தெரியாது.
மேல ஒண்ணு இருக்கு பாரு.
எதுக்கு இவ சிரிக்கிறான்னு தெரியுமா?
ஏய் மேல ஒண்ணு இருக்கு பாரு, அது பால் போட்டுக்கலாம் அதுல.
ஆமா,
ஆ.
நான் வச்சுக்கோ வச்சுக்கோ, வெளில கீழே வைக்காத, உள்ள போடு.
அதை தூக்கி போடு. ஏ தூக்கி போட, தூக்கி அதை தூக்கி தானே போட போற, கொன்றுவேன் உன்னை.
ஏய்
எதை தூக்கி போட?
நான் மொத்தமா அப்படி மொத்தமா அது பண்ணிட்டு போயிருவேன் பாத்துக்க.
நான் உரிச்சு விடுவேன் அதெல்லாம் பண்ணானா.
ஆமா குடுறீங்க. ஏய் இது நல்லா இருக்கியா?
ஆமாண்டா,
இது பாரு, இத போட்டு பிணையணும்.
அது நீ வீட்டில் போய் பிணைஞ்சுக்க.
சை இந்தா குடி, கர்மம் பிடிச்சா.
ஐயா அழுக்கு.
சை
ஆஹா இனி பாரு ரீல்ஸ் ஃபுல்லாக பிசைஞ்சுதான் இன்னைக்கு.
இனிமேலு இனிமேல் நைட்டு தூங்குறப்பெல்லாம் ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
கிரிச்சு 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 கிரிச்சுன்னு.
ஓகே.
ஓகே முடிச்சாச்சா?
வீட்டுக்கு போமா. ஏய் சவர்மா, டேய் ஃபோன் வைக்கவா?
ஆ ஐயா அந்த ஒரு பையன் எடுத்துட்டு வாங்க, எல்லா கிஃப்ட்டையும் உள்ள பேக் பண்ணிக்கோ.